Welcome to Ms cooking sixty nine channel. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு டிஷ்ஷு, அதை வந்து நம்ம ரெண்டு விதமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று சாதத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம், இன்னொன்று சப்பாத்தி கூடவும் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு வந்து சூப்பரான காம்போ இந்த தக்காளி தொக்கு. வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய், நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, கொஞ்சமாக சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு பச்சை கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவு பல்லாரி வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கு அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு கால் கப்பு அளவு கூட பூண்டு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ வந்து பச்சை மிளகா சேர்த்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே பச்சை மிளகா சேர்ப்பாங்க. நான் ஏன் அப்படி சேர்க்கல அப்படின்னா, இப்போ இந்த தொக்குக்கு வந்து எனக்கு பச்சை மிளகாவோட காரம் வேணாம், ஆனால் பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வேணும். அதனால தான் வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துருக்கேன். ஏன்னா இப்போ வந்து பச்சை மிளகா வந்து அதிகமாக வதங்காது, ஆனால் அதோட ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் இப்போ சேர்த்துருக்கேன். நான் காரம் வந்து தனியாக வந்து நான் கறி மசாலா தூள் வந்து போடுவேன். உங்கள்கிட்ட கறி மசாலா தூள் இல்லை அப்படின்னா பச்சை மிளகாய் வந்து வெங்காயம் வதக்குறதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கோங்க. அதோட காரம் எல்லாம் நல்லா தொக்கில் இறங்கும். இப்போ க பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கியாச்சா. அதுக்கப்புறமா வந்து அரை கிலோ அளவு நான் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், நல்லா பழுத்த பழமாக. அதை எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. சீக்கிரமாக வதங்குறதுக்காக முன்னாடியே வந்து உப்பு கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி கறி மசாலா தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கோம். நம்ம தண்ணி விட்டு அதிகமாக செய்யலை, கெட்டியாக கொஞ்சமாக தான் நம்ம செய்கிறோம். அதனால வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு கறி மசாலா தூள் அதிகம்தான். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் தண்ணி சேர்க்குறோம். நிறைய சேர்க்க வேண்டாம், நல்லா இல்லாமல் போயிடும். இந்த அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. ஒரு நார்மலான நெருப்பில் வச்சு வதக்குங்க, அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷு ரெடி பண்ணுறதுக்கு வந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி மட்டும் நீங்கள் சீக்கிரமாக நறுக்கிட்டீங்க அப்படின்னா இதை குக் பண்ணுறதுக்கு வந்து பத்து நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. பாருங்கள், இப்போவே பார்க்கும்போதே நல்லா அப்படியே சாப்பிடணும் போல் தோணுது. அந்த அளவுக்கு வந்து ருசியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்கும். பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.